பெருத்த வசன வகுப்பு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்த தன தன தனத்த தன தன அருக்கன் உலவிய சகத்ரயமும் இசை அதிர்கொள் சுவையென அனைத்து நிறைவதும் அவஸ்தை பலவையும் அடக்கி அகிலமும் அவிழ்ச்சி பெற இனிதிருக்கும் அவுணமும் அசட்டு வெறு வழி வழக்கர் அருவரும் அரற்று வனப்பொருள் விகற்ப மொழிவதும் அழுக்கு மலையிருள் முழுக்கின் உழல்வதை அடக்கி அவநெறி கடக்க விடுவதும் எருக்கும் இதழியும் முடிக்கும் இறைகுரு எமக்கும் இறையவன் எனத் திகழுவதும் இரட்டை வினை கொடு திரட்டு மலவுடல் இணக்கம் அறவொரு கணக்கை அருள்வதும் இருக்கு முதலிய சமஸ்த கலைகளும் இதற்கிதெதிரென இணைக்க அரியதும் இறக்க எனதெதிர் நடக்கும் யமபடர் கடக்க விடுவதோர் இயற்கை அருள்வதும் நெருக்கு வன உபநிடத்தின் இறுதிகள் நிரப்பு கடையினில் இருப்பை உடையதும் நெருப்பு நிலம் வெளி மருத்து வனமென நிறைத்த நெறிமுறை கறக்கும் உருவமும் நினைப்பு நினைவது நினைப்பவனும் அருநிலத்தில் நிலை பெற நிறுத்த உரியதும் நிலைத்த அடியவர் மலைத்தல் அதுகெட நிவிர்த்தி உற அனுபவிக்கு நிதியமும் உருக்கு திருவருள் திளைத்து மகிழ்தர உளத்தொடுரை செயல் ஒழித்து விடுவதும் ஒளிக்கும் ஒளியென வெளிக்கும் வெளியென உயிர்க்கும் உயிரென நிகழ்ச்சி தருவதும் உரத்த தனிமையில் உகைத்து நிசிசரர் ஒளிக்க அமர்பொரு சமர்த்தன் அணிதழை உடுத்த குரமகள் மணக்கும் ஆறுமுகன் ஒருத்தன் அருளிய பெருத்த வசனமே.